Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். களிமண் குயவன் கையிலே இருக்கிறத போல நீங்கள் என் கையிலே இருக்கிறீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார், களிமண் குயவன் கையிலே இருக்கிறத போல நீங்கள் என் கையிலே இருக்கிறீர்கள் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. குயவனுடைய வேலை என்ன தெரியுமா? நல்லா மண்ணை பிசைவான். பிசைஞ்சு ஒரு பாத்திரத்தை அவன் உருவாக்குவான். அது அந்த இதில் வச்சு சுத்தினே இருக்கும். அதை என்ன பண்ணுவான், அதை ஷேப் நல்லா எடுத்துக்கொண்டு வந்துனே இருக்கும். அது திடீர்னு எடுக்கும்போது ஒரு ஒரு டைமில் என்ன ஆகிடும்னாக்கா அது கெட்டு போயிடும். திருப்பி அந்த குயவன் கீழே போடுவானா? இல்லைங்க. அதை திருப்பி உருவாக்குவான். உருவாக்கி ஒரு நல்ல பாத்திரமாக அதை ரெடி பண்ணுவான். அதே போலதான் கர்த்தருடைய கரத்துல நம்ம இருக்கிறோம் என்று பைபிள் சொல்லி கொண்டிருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எவ்வளவுதான் கெட்டு போயிருந்தாலும், நம்ம எவ்வளவுதான் பாவத்துல விழுந்திருந்தாலும், நம்ம எவ்வளவுதான் அசுத்தத்தை விழுந்திருந்தாலும், கர்த்தர் குயவன் கையிலே இருக்கிறத போல நீங்களும் என் கையிலே இருக்கிறீர்கள் என்று பைபிள் சொல்லி கொண்டிருக்கிறது. கர்த்தர் நம்மளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். எவ்வளவு பாவத்துல இருந்தாலும் அவருடைய கரத்துல நம்ம போயிட்டோம்னாக்கா அவருடைய ரத்தத்தினால நம்மளை கழுவி அவர் நம்மளை நீதிமானாக்கி நம்மளை ஒரு புது மனுஷனாக அவர் தான் மாற்ற முடியும் என்று நான் இந்த நேரத்தில் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளையை, குயவனே அந்த மண் கெட்டு போது கெட்டு போனது கீழே போடல. நம்ம கெட்டு போனால் அவர் கீழே போடுவாரா? நம்மளை விட்டு விடுவாரா? இல்லைங்க. அவர் நம்ம எவ்வளோதான் கெட்டு போனாலும் அவர் நம்மளை சேர்த்துக்கொள்ள தேவன். அவர் நம்மளை கைவிடாத தேவன். அவர் நம்மளை அன்பு காட்டுகிற தேவன். அவர் எப்பவுமே நம்மளை அழைத்து கொண்டிருக்கிற தேவன். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு கூட பேசினார் என்று விசுவாசிங்க. நம்ம எவ்வளவுதான் அசுத்தத்துல பாவத்துல இருந்தாலும் நீ தேவனை நம்பி நீ வந்து விட்டாக்கா உன் வாழ்க்கையை கர்த்தர் அப்படியே புரட்டி போட்டு கர்த்தர் உன் வாழ்க்கையை மாத்தி உன்னை ஒரு புதிய வழிய புது மனுஷனாக அவரால் மாற்ற முடியும் என்று இந்த நேரத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு கூட பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன்.